அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. நம்ம தலைவன் தலைவியும் பொங்கல் விழாவை சூப்பராக கொண்டாட போகிறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அழகாக அலங்கரிக்கிறாங்க. அப்படியே அப்படியே தடபுடலாக பண்ணுறாரு. வளகாப்பு எப்படி பண்ணாரோ அதே மாதிரி. ஆனால் காவேரி வந்து ஏங்க இது இவ்வளவு செலவு தேவையா அப்படிங்கிறாங்க. எம்மா இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது, அனுபவிக்கணுமா, நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே நம்ம கம்பெனிலே நம்ம வீடு கட்டுற பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, அதை விட்டுட்டு இது ஏன் பாஸ், அட வேமா சும்மா நெய்யி நெய்யின்னுட்டு அதுக்கு தான் ஆள் வச்சாச்சுல அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் தான் சொன்னீங்க கிருஷ்ணா சரியில்லைன்னு. ஏய் அவனையும் பார்க்க ஒரு ஆள் வச்சாச்சு, அதெல்லாம் இப்போ நான் ரெண்டு மூணு பேர் வேலைக்கு எடுத்தாச்சுமா, நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன பண்ணுறாங்க, பாட்டி எல்லாமே சமையல் வேலை முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, ம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா வாங்க நம்ம போட்டியெல்லாம் வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படிங்கிறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாருமே ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு சூப்பராக எல்லாருக்குமே நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுத்துருக்காங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வாங்க ஃபஸ்ட்டு பொங்கலை கொண்டாடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை வச்சு பொங்கல் கொண்டாடுறாங்க. பொங்க பானை அழகாக பொங்குது லுலலுலன்னு சொல்லிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்பு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அன்பு அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிறாங்க. கிருஷ்ணா அப்பப்போ ஃபோன் பண்ணிட்டு வெளியில் போயிட்டு போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. யார்கிட்ட பேசுகிறான், அடிக்கடி பேசுகிறானே அப்படின்னு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காரு. ஆனாலும் கரெக்டாக புரிய முடிய மாட்டேங்குது. அடுத்து என்ன பண்ணுறான், இதுங்கெல்லாம் என்ன பண்ணுதுங்க அப்படின்னு அங்கே அங்கிட்டு பசுபதி கேட்க, ஒன்றும் இல்லை சார், எல்லாம் சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, என்ன நீ அங்கே போன வேலையை விட்டுட்டு நீனு ஐக்கியம் ஆயிட்டியா அப்படின்னு அங்கே பசு கத்த, கிருஷ்ணா என்ன பண்ணுறான், இல்லை சார் அப்படிங்கல, என்ன பண்ணுறாங்க எங்கள் வீடியோ எடு அப்படின்னு சொல்ல வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. கரெக்டாக வீடியோ எடுக்கிறதையும் நம்ம விஜய் பார்த்துறாரு. டக்குன்னு வந்து என்ன என்ன கிருஷ்ணா பண்ணுற அப்படிங்கல, இல்லை சும்மா தான் எல்லாரும் எடுத்து ஃபோட்டோ எடுத்தேன் வீடியோ எடுத்தேன் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்பா இப்போ அது உண்மையை ஒத்துக்கிட்டானே, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லாமல் அப்படின்னு நினச்சிட்டு சரி சரி அப்படின்ட்டு போகிறாங்களா. ம் நான் இப்போ எடுக்கலைன்னு சொன்னால் நீ என் மேலே சந்தேகப்பட்டிருப்ப, அதனால தான் நான் சும்மா எடுத்தேன்னு சொல்லிட்டேன், அட போடா அப்படின்ட்டு, சார் போதுமா சார் வீடியோ பார்த்துட்டிங்களா, டேய் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்கடா, அவள் காவேரி முகத்தில் பாரு அப்படி சிரிக்கிறா, அவளை சிரிக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு பஸ் சொல்ல, பண்ணிடுவோம் சார், வேற எதுக்கு நாங்கள் வந்திருக்கோம், எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவோம் அப்படிங்கிறத அப்படியே போகிற மாதிரி போயிட்டு போக்கு காமிட்டு இந்த பக்கம் வந்து விஜய் எல்லாத்தையும் கேட்டுறாருங்க. கேட்டுட்டு ஆடி போறாரு. அப்போ யார்கிட்ட பேசி யார்கிட்ட என்ன பசுபதிட்டு தான் பேசுகிறான், போக்கு காட்டுறானா, ம் என்னகிட்டே இப்போ முடிப்பானா, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு செம்ம காண்டாகிறாரு. இப்போவே போய் நாலு சாத்து சாத்திடலாம், ஆனால் இவன் என்ன நோக்கத்தோட வந்திருக்கேன், இவனோட குறிக்கோள் என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் விட்டு பிடிக்கிறாரு. அடுத்து வாப்பா விஜய் எங்கே போயிட்ட, ஆ இதை வந்துட்டேன் அப்படின்னு போகிறாங்க. சாமி கும்பிட்றாங்க. இந்த இன்னையிலேருந்து உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு பாட்டி திலங்கிடுறாங்க. காவேரி அதே மாதிரி thank you பாட்டி அப்படின்ட்டு என் புருஷனுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அடுத்து போட்டிங்கெல்லாம் வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போட்டியாக நடந்துட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உரி அடிக்கிற போட்டி சூப்பராக கட்டி வச்சிருக்கிறாங்க. உரி அடிக்கிற போட்டியில் கரெக்டாக கிருஷ்ணா வந்து மிஸ் பண்ணிடுறாரு. கடைசியாக நம்ம தலைவர் வந்து அடி தூள் கிளப்பிடுறாருங்க. அந்த அடிக்கிற ஒரு நிமிஷம் வரைக்கும் காவேரி இருந்துட்டு கமான் கமான் வாங்க வாங்க அப்படின்னு கத்துறாங்க. ஏய் கத்தக்கூடாது கத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க.
கரெக்டாக அடிச்சிடுறாருங்க. சூப்பராக தூள் கிளப்பிடுறாரு, பட்டையை கிளப்பிடுறாங்க. அப்படியே குமரன் வந்து தூக்கிடுறாரு நம்ம தலைவர் விஜயை. அடுத்து அப்படியே கிருஷ்ணா பார்க்குறாங்க. அப்படியே கிருஷ்ணாவும் அப்படியே என்னம்மா கண்ணில் சத்யராஜன் ரஜினியும் பார்த்துக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பேரும் முறைச்சி பார்க்க, விஜய் ஏன் நம்மளை முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு, நம்மளை வேலைக்கு போட்டு கொடுத்ததே அவர் தான், வீட்டில் தங்க வச்சது அவர் தான், ஏன் அப்படி, ஐயோ அப்போ நம்ம மேலே டவுட் வந்துருச்சா அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்துமலர்கிட்ட போயிட்டு இங்கே பார், விஜய்க்கு நம்ம மேலே டவுட் வந்துருச்சு போல இருக்கு, பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிப்பா பார்த்துக்கிறோம்ப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து கயிறு இழுக்கும் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு கயிறு இழுக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அந்த பக்கத்து இந்த பக்கட்டும் ஜெயிக்கிறாங்க. கடைசியாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒண்டி கொண்டு இழுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒண்டி கொண்டு இழுக்கிறதுக்கு யாரு அப்படிங்கிற நிவினும் விஜய் வேணா இழுக்கலாமா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் விஜயும் நிவினும் ஒரு சேர சொல்கிறாங்க. நோ நோ, நாங்கள் ரெண்டு பேரும் என்றைக்குமே எதிர் எதிராக நின்னதே இல்லை, நிற்கவும் மாட்டோம், எங்களுக்கு அது தேவையே இல்லை. பிரதர்ஸ் அவரும் எனக்கும் உடன்பிறவா சகோதரர், என்றைக்குமே உயிர் உயிரே போனாலும் சரி ரெண்டு பேரும் நாங்கள் ஒரே பாதையில் தான் இருப்போம் அப்படின்னு நிவின்னு சொல்கிறாங்க, விஜயும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொன்னதை நினச்சி காவேரி ரொம்ப பூரிப்படையுது, யமுனாவும் சந்தோஷப்படுது. அக்கா அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க பார்த்தீங்களாக்கா, அண்ணன் தம்பியோட இப்படி இருக்க மாட்டாங்கக்கா, நம்ம தாக்கா அடிச்சுக்கிறோம். ஏய் நம்மன்னு சொல்லாதடி, நீ அடிச்சேன்னு சொல்லிக்கோ அப்படிங்கல. சாரிக்கா நான் தாக்கா புத்தி கட்டு போய் பண்ணிட்டு என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு காலில் விழுகிறாங்க. ஏய் விடுடி, அதனால ஒன்றும் இல்லை, நீ என் புள்ள மாதிரி தான், நான் அதெல்லாம் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நீ எவ்வளோ நல்ல மனசு இருந்தா என்னை அவர் கட்டி வச்சிருப்ப, ஆனால் நான் தப்பாக உன்னை புரிஞ்சுட்டேன்க்கா அப்படின்னு அழுகுது. சரி விடு விடு அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கல நிவினும் கிருஷ்ணாவும் போட்டு வைக்கலாமா அப்படின்னு போட்டி வைக்கிறாங்க. கயிறு இழுக்கிறதுல நிவின் அது கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஆஜானு பானுவா இருக்கிறான். பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேலே நிவின் தாங்க விழுந்துடுறாரு, ஜெயிச்சிடுறாங்க கிருஷ்ணா. அப்படியே யமுனா ஏ ஏ ஏன்னு அப்படியே ஹரியப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே கேன்ஸ் அப்படியே கையை ரெண்டையும் து துடிக்கிறாங்க, சீக்கிரம் சீக்கிரம்னு. ஆனால் நிவின் தோற்று போயிடறாரு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எங்கள் மாமா அடுத்து கிளம்பிறங்குவார் அப்படின்னு சொல்ல, அடி ஏண்டி என்ன கோத்து விட்டுட்ட அப்படின்னு காவேரி பார்க்க, ஆமாம் மாமா நீங்கள் என்ன ம மட்டமான ஆளா என்ன, பத்து யானை வந்தாலும் தூக்குவீங்கல்ல ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ என் கண்ணு முன்னாலே நிற்கணும், உன் கண்ணை நான் பார்த்துக்கிட்டே இழுக்கணும், அப்போ தான் நான் இழுக்க முடியும் அப்படின்னு விஜய் சொல்ல, ஓகே மாம் அப்படிங்க சொல்ல, இங்கே பார்த்தா கிருஷ்ணா பார்க்குறோம், இருடா உன்னை இழுத்து அப்படியே பள்ளத்தில் தள்ளுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கயிறை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படியே இவன் கோவக்கண்ணலோட பார்க்குறான் விஜயை. ஆனால் விஜய் கிருஷ்ணாவை பார்க்கலங்க, கிருஷ்ணாவுக்கு பின்னாடி நிற்கிற நம்ம காவேரி செல்லத்தை தேடுறாரு, காணோம். ஐயோ எங்கடி காணோம் அப்படிங்கல, இந்த வந்துட்டேன் அப்படின்னு காவேரி போய் கிருஷ்ணாவுக்கு பின்னாடி போய் நின்னுக்கிறாங்க. என்னடி அங்கே போய் நிற்கிற, நம்ம மாப்பிள்ளைக்கு இங்கிட்டு வந்து நில்லு. அம்மா அங்கிட்டு வந்து நின்னா அவருக்கு கை கொடுக்குற மாதிரி ஆயுமா, ஆ அப்புறம் கை தாண்டி கொடுக்கணும், அதுதான் தப்பு, அவருக்கு முன்னாடி நின்னா அவருக்கு வெற்றியவே சேர்த்து நான் கொடுப்பேம்மா, என்னடி சொல்கிற நீ பாருமா அப்படிங்கல அழகா ம் ஆ ஊன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இவருக்கு அப்படியே உணர்ச்சி வேகம் வருது. காவேரியை பார்க்க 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 அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே கையை வச்சு ஒரு பிளேயிங் கிஸ் கொடுக்குறாங்க விஜய்க்கு.
அப்படியே வின்னுன்னு இழுத்துடுறாரு விஜய். அப்படியே விஜய் காலடி கிருஷ்ணா வந்து விஜய் காலில் வந்து விழுகிறாரு. மண்டி போட்டு மண்ணை கவுறாரு. வெற்றி சூப்பர், எங்கள் மாமா ஜெயிச்சிட்டாருன்னு யமுனாலேருந்து எல்லாம் குதிக்கிறாங்க. அப்படியே விஜய் நிவின் தூக்கி தலை மேலே தூக்கி சுத்துறாங்க. கிருஷ்ணா அப்படியே மூக்கை நோண்டிட்டு, ஹம் ஜெயிச்சிட்டியா பார்த்துக்கிறேன், இதுல தான் நீ ஜெயிச்சிருக்க, அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மண்ணை கவிட்டு போயிடுறான். அடுத்து முத்துமலட்டி ஏன்டா கோச்சுக்கிற அம்மா விடுமா அப்படின்ட்டு போக சாரதா எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. தம்பி ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுல ஜெயிச்சு என்ன புண்ணியம், ஒரு உதத்தான் உள்ளுக்குள்ள விட்டுருக்கமே, இதுகளை எப்படி நம்ம களை எடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க. தாத்தா பாட்டி எல்லாரும் ஏன் பேரனாச்சே ஏன் பேரனாச்சே ஜெயிக்காம விடுவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கட்டி பிடிச்சி தூக்குறாங்க. போட்டிங்கெல்லாம் நல்லபடியாக நட முடிஞ்சிருதுங்க. அடுத்து அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது அப்படின்னு மேலே போகிறாங்களா. ம் பாஸ் இன்னொன்று நம்ம கையை வச்சு இப்படி அமுக்குறது இருக்குல்ல அது வச்சிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. யாருக்கும் யாருக்குமா? ம் நிவினுக்கு உங்களுக்கு தான், நாங்கள் தான் சொல்லிட்டோம்ல எதிரணியில் நிற்க மாட்டேன்னு. ஓ அப்படி இல்லை, சாரி சாரி சாரி, அந்த கிருஷ்ணாவுக்கும் உங்களுக்கும் வச்சிருக்கலாம், அது வேணாமா. ம் ஏன் பாஸ் என்னன்னு இருந்தாலும் அவன் தான் தோக்க போகிறான், இது எதுக்கு அப்படிங்கிறாங்க. ம் சரி, ஆனால் என்கிட்ட நீங்கள் தோத்துடுவீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா பாப்போமா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. உட்காந்துட்டு அப்படியே ரெண்டு கையையும் வச்சுக்கிட்டு டேபிளில் வைக்கிறாங்களா. அப்படியே அழுத்த போயில வேணாம் வேணாம் டேபிளில் உன் கையை அழுத்தும், நம்ம மெத்தையில் உட்காந்துக்குவோம் அப்படின்னு மெத்தையில் உட்காந்துட்டு கையை ரெண்டையும் பிடிச்சிக்கிறாங்க. ம் ரெடி ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு அப்படியே கையை இங்கிட்டு அங்கிட்டு அழுத்துறாங்க. காவேரி இப்படியே அழுத்துறாங்க. ம் நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னுட்டு. ஆனால் விஜய் லைட்டாக ஒரு ஒரு கா அளவு கா சதவீதம் தான் ஒரு தம் கொடுக்குறாரு அப்படியே. ஆனால் முழு சதவீதம் கொடுத்தா ஒரு செகண்ட்ல காவேரி தள்ளிவிடுவார். இருந்தாலும் பொண்டாட்டி அதுவாக சந்தோஷப்படணும் அப்படிங்க அப்படிங்கிறக்காண்டி அம்மா அம்மா காவேரி தள்ளுறாளே, என்ன காவேரி இவ்வளோ பலமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் பலம்தான் அப்படிங்கிறாங்க. நல்லா விஜய் விட்டு கொடுக்குறாருங்க. விட்டு கொடுக்க கொடுக்க அப்படியே ஜெயிக்கிறதுக்காண்டி அப்படியே அமுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் சும்மா அசால்ட்டாக பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்படி கையை வச்சுட்டு இருக்காங்களா. டக்குன்னு என்ன பண்ணாங்க, அப்படி ஒரு கண்ணை அடிக்கிறாங்க காவேரி விஜயை பார்த்து. ஐயோ அப்படிங்கிற மாதிரி கையை டொடக்குன்னு விட்டுறாரு. நம்ம காவேரி செல்லக்குட்டி ஜெயிச்சிருது. I am the winner, I winner winner, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு காவேரி சந்தோஷமா துள்ளி குதிக்கிறாங்க. அதை பார்த்து விஜயும் ம் நீ சிரிக்கணுங்கிறக்காக தானே நான் கையை கீழே போட்டேன் அப்படிங்கிறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் அப்பாடா அப்படின்னு உட்காந்து ரெண்டு பேரும் அப்படியே கட்டிலில் மல்லாக்க படுக்க, அதுக்கப்புறம் பாஸ் நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு தெரியும் பாஸ், நீங்கள் தான் ஜெயிச்சிங்க, கை கொடுங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டி உனக்கு தான் நான் கை கொடுக்கணும், பாஸ் பாஸ் விடுங்க பாஸ், நீங்கள் தான் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்ல, என்ன ஆர்வக்கோளாறு தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிறாரு. ஆமாம் நீங்கள் எவ்வளோ பெரிய வீரன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். ஐயோ நான் வீரன் உனக்கு தெரியுமா, அதெல்லாம் தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இல்லை இல்லை ஏழு மாதம் ஆச்சு.
ஏழு மாசமா? ஆமாம் பாஸ், அதுக்கு மேலே கேட்காதீங்க, எனக்கு வெக்க வெக்கமாக வருது. ஏ ஏ கள்ளி, ம் அந்த வீரத்தை சொல்கிறியா? ஆமாம், நீங்கள் எவ்வளோ பெரிய வீரன் சூரன், நீங்கள் எனக்காக தான் விட்டு கொடுத்தேன்னு தெரியும், அதனால தான் நானும் விட்டு கொடுத்துட்டேன், நீங்கள் சந்தோஷப்படட்டும்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.